அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்ம சமீப காலமாக கூறியிருந்த விஷயம்தான் இன்னைக்கு நம்ம அமல்படுத்த போறோம். என்னன்னு சொன்னா, இந்த குர்ஆனை ஓதுவது, இந்த குர்ஆனை அழகிய முறையில ஓதுவது, சரியான முறையில பிழை இல்லாமல் ஓதக்கூடிய முறைகளை தான் இந்த வீடியோல காண போறோம். அப்போ இதனுடைய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம அலிஃப் பா தா இதுல இருந்து ஆரம்பிச்சு, ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிச்சு முழு குர்ஆனையும் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக ஓதுவதற்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம குர்ஆன் பத்தி நம்ம விளங்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான், இந்த குர்ஆன் மூலியமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம அறிஞ்சாதான் இதை தொடர்படியாக ஓதுவதற்குரிய நன்மைகள் என நமக்கு முழுமையா சாரும். அதை நம்ம உள்ளமும் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு விளக்கம், ஒரு தெளிவும் பிறக்கும். அப்படிதானே? எந்த ஒரு விஷயத்தை செய்யறோமோ அதுல என்ன நன்மைகள் இருக்குது, அதுல என்ன லாபம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் அதுக்குள்ள ஒரு ஆர்வம் நமக்கு பிறக்கும். அப்ப குர்ஆனில் உள்ள ஆர்வம் இருக்குது, நம்ம அதிகமாக முறையில நம்மளுடைய உள்ளத்தை தீட்டிக் கொண்டே இருக்கணும், பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்பதான் குர்ஆனில் ஓதக்கூடிய ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நன்மைகளினுடைய முறைகள்ல குர்ஆனை நீங்க ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் 10 10 நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சொல்லிவிட்டு விளக்கம் சொல்லுவதாக சொல்றாங்க, அலிஃப் லாம் மீம் இதுக்கு 10 நன்மை இல்ல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒவ்வொரு எழுத்திற்கும் அலிஃபிற்கு 10 நன்மை, லாமிற்கு 10 நன்மை, மீமிற்கு 10 நன்மை, இப்படி அலிஃப் லாம் மீம் இந்த 3 எழுத்திற்கும் 30 நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை, ஒரு ஹதீஸை பதிவு செய்யறாங்க. அப்ப யோசிக்கணும், நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு எழுத்திற்கும் அல்லாஹ் தஆலா நன்மையை தர தயாரா இருக்கிறான். ஆனா நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த குர்ஆனை நம்ம எவ்வளவு தூரம் ஓத முயற்சி செஞ்சிருக்கிறோம். அதுதான் இங்கே நோக்கம். நம்ம இந்த உலகத்துல படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? இந்த குர்ஆன் ஹதீஸ் இதை அமல்படுத்துவதற்காகத்தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா இது அல்லாம எல்லா தேவைகளையுமே நம்ம ஃபுல்ஃபில் ஒரு தெளிவா செஞ்சு முடிச்சிருக்கிறோம். குர்ஆனை தவிர, குர்ஆனை மட்டும் ஓத தவிர்ந்திருக்கிறோம். பலருக்கும் எத்தனையோ ஆண்டுகள் கடந்திருக்குது, குர்ஆனை ஓதி முடிக்காம இருக்கிறோம், குர்ஆனை ஓத ஆரம்பிக்காமலே இருக்கிறோம். அப்போ பலரும் கேட்டதுதான், இந்த மற்றவர்கள்ட்ட கேட்க கூச்சப்பட்டு கொண்டு இருக்கிறவங்க பொன் பெரியார், இன்னும் கேட்டும் புரியாத நிலைமையில இருக்கக்கூடிய இன்னும் சிலர். அப்போ இந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த வீடியோ, இந்த காணொளி மூலியமாக லேசாக விளக்குவதற்கும் என்ன அர்த்தம் திருத்தமாக தஜ்வீதின் முறைப்படி மஹரஜ சரியான முறையில எந்த எழுத்தை எப்படி உச்சரிக்குங்கிற முறையைத்தான் நம்ம இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். அப்போ இது சில நாட்களும் கடந்து போகலாம், அப்படித்தானே?
மாத கணக்கும் ஆகலாம். ஏன்னு சொன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளைக்கும் இவ்வளவு போதும், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இப்படிங்கிற ஒரு கணக்குல தான் நான் யோசிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ பாக்குற உங்களுக்கும் லேசா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமோ அல்லது 4 நிமிஷமோ இப்படி கொடுத்தாலே போதும், இந்த குர்ஆனை ஒரு மாதத்திலே ஈஸியா முடிக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த குர்ஆனை நீங்க அதிகமா ஓதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த குர்ஆனை அதிகமா ஓதுங்க, நாளைக்கு மறுமையில உங்களுக்காண்டி அது ஷஃபாஅத் செய்யும். ஒரு மனிதர் இந்த குர்ஆனை ஓதி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த மனிதருக்காண்டி நாளை மறுமையில அந்த குர்ஆனே வந்து ஷஃபாஅத் செய்யும். அப்போ கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையுமே இந்த குர்ஆனை வச்சுதான் வரும். நம்ம சிறப்பிற்குரிய கொண்டாடக்கூடிய நாட்களாக இருந்தாலும் சரி, நம்மள அந்தஸ்துல உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா பதவிகளும் இந்த குர்ஆனினுடைய அடிப்படையில தான் வரும். உதாரணமா எடுத்துக்கோங்களேன், ஒரு நபர், ஒரு மனிதர் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, யார் சிறந்தவர் அப்படின்னு பெருமானாரே சொல்லியிருக்கிறாங்க. யார் குர்ஆனை கற்று அதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் இந்த மனித இனத்திலே சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது குர்ஆனை வச்சுதான் வருது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காமிக்கிறான், சிறந்த இரவு அப்படின்னு சொல்லும் போது லைலத்துல் கத்ர், நம்ம அதிகமா ஓதக்கூடிய சூறாக்கள் தான். இந்த லைலத்துல் கத்ர் சிறந்த இரவா சொல்றான். ஏன் அப்படின்னு கேட்டா அந்த இரவுல தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது. அப்போ குர்ஆனை யார் சொல்லி கொடுக்கிறாரோ அவர் சிறந்தவர். குர்ஆன் எந்த நாள்ல இறங்குச்சோ அந்த நாள் சிறந்தது. குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம், அதுவும் சிறந்தது. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆன் இந்த மாதத்துல இறங்குச்சு, எனவே நீங்க நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபர்லான ஒரு செய்தியே, ஒரு நோன்பே இந்த குர்ஆனின்காகத்தான் நம்ம 30 நோன்பு வைக்கிறோம். அப்ப சகோதரர்களே, இந்த குர்ஆனை தொட்டு வந்த எல்லா விஷயமும் சிறந்ததா இருக்கும் போது நாம ஏன் இந்த குர்ஆனை ஓதாம இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த குர்ஆனை அழகிய முறையில ஓதுவது நம்மளுடைய கடமை. இத அமல்படுத்துவது நம்ம மீது விதிக்கப்பட்ட ஃபர்லான ஒரு விஷயம். முதல்ல இந்த குர்ஆனின்குரிய முறைகள் என்னன்னு சொன்னா ரெண்டு தான். ஒண்ணு அத்திலாவத்துல் ஹுக்மியா. அத்திலாவத்துல் ஹுக்மியா அப்படின்னு சொன்னா இந்த குர்ஆன்ல என்னெல்லாம் விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குதோ அதெல்லாம் அறிஞ்சு உள்வாங்கி ஓதணும். தர்ஜுமாக்கள், பல தர்ஜுமாக்கள் நம்மள்ட்ட இருக்குது. அப்போ குர்ஆன்ல ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு சட்டங்களும் என்ன இருக்குது நம்ம வாசிச்சு வாசிச்சு அந்த அரபியை ஓதணும்னு சொன்னா அது அவ்வளவு இனிமையா இருக்கும். இவ்வளவோ நுட்பமான கருத்துக்கள்லாம் அதுல இருக்குது. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம ஓதும் போது நம்முடைய கண்கள்ல இருந்து கண்ணீரே வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஓதும் போது நம்முடைய உள்ளமே இரையச்சத்தால் நிரம்பிவிடும். அந்த அளவிற்கு அந்த குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கும், அதனுடைய அர்த்தங்களும் விளக்கங்களும் கிடைக்கும். அப்போ அத்திலாவத்தை ஹுக்மியா, இந்த சட்டங்களை அறிஞ்சு நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துறது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொன்னா அத்திலாவத்தை லஃப்லியா.
லஃப்லியா அப்படின்னு சொன்னா என்ன? இந்த குர்ஆன்ல அழகிய முறையில ஓதணும், இந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட முறையின்படி ஓதணும். கிராத் அழகான முறையில ராகத்தை தஜ்வீதின் முறைப்படி ஓதுவதுங்கிறது ஒரு முறை. அப்ப இது ரெண்டையும் ஒண்ணு சேர்த்து நம்மளுடைய வாழ்க்கையில அமல்படுத்திட்டோம்னு சொன்னா இருக்கிற செல்வங்கள் என்ன, சொத்து சுகம், இது எல்லாம் தராத ஒரு விஷயத்த ஒரு நிம்மதியை நமக்கு தரும். எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் இந்த குர்ஆன் நமக்கு தரக்கூடிய அந்த இன்பத்தை அந்த சொத்துக்கள் எதுவும் நமக்கு தராது. அல்லாஹ்வே சொல்றான் அல்லவா, இந்த குர்ஆன்ல சகீனத் ஒரு நிம்மதியை வச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கொஞ்சம் விளங்குங்க, இந்த குர்ஆனை லேசான முறையில இன்ஷா அல்லாஹ் ஓதி முடிக்கணும். அப்போ அதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்களை உங்கள தெரிஞ்சவங்களுக்கும் என்ன யாரெல்லாம் குர்ஆன் ஓத ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கும் இதை காமிங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா இந்த ஜுசு, இந்த நூரானி காய்தா, இந்த கிதாபை நீங்க வாங்கிக்கிட்டா கொஞ்சம் சிறந்ததா தான் இருக்கும். நான் அப்படி இல்லைன்னு சொன்னா ரொம்ப கிடைக்காத பட்சத்துக்கு நீங்க என்னுடைய நம்பர்ல கீழே கொடுக்குற நம்பர், அதுல எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நான் பிடிஎஃபாவே வாட்ஸ்அப் பண்ணி வைக்கிறேன். அப்போ இது இல்லை அப்படின்னு சொன்னா உங்கள்கிட்ட வேற கிதாப் இருந்தாலும் ஓகே தான். SNL Quran, என்ன நூரானி காய்தா, இந்த மாதிரி கிதாபுகள் தான் நம்ம ஓத போறோம். இதுல எதை பார்த்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். அப்ப எல்லாத்துலயும் அலிஃப் பால இருந்து தான் ஆரம்பிக்கும். சில முறைகள் இதுல ஈஸியா இருக்கும், அவ்வளவுதான். இந்த கிதாபை வேணா பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்றீங்கன்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய மறு உலக வாழ்க்கைக்காக நீங்க தயார் செய்யுங்க. அது இம்மையிலையும் மறுமையிலையும் உங்களுக்காண்டி அது ஷஃபாஅத் செய்யும். ஆக இன்னையிலிருந்து டெய்லியும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜுசுக்களை உங்களுக்கு சொல்லித்தர முடிவு செஞ்சிருக்கிறேன். ஆக நீங்களும் என்ன செய்றீங்கன்னு சொன்னா ஒரு 5 5 நிமிஷம் டெய்லியும் இதுக்காண்டியே ஒதுக்கி குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் லேசாக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.